கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதின்மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடே வீற்றிருப்பார். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 16வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எவைகளை சேலா பட்டணம் துவக்கி வனாந்தரம் மட்டும் சேர்க்க வேண்டும்? தேசாதிபதிக்கு செலுத்தும் ஆட்டுக்குட்டிகளை. தேசாதிபதிக்கு செலுத்தும் ஆட்டுக்குட்டிகளை எங்கே அனுப்ப வேண்டும்? சீயோன் குமாரத்தியின் மலைக்கு. ஆட்டுக்குட்டிகளை அனுப்பாவிட்டால் மோவாபின் குமாரத்திகள் எதை போல இருப்பார்கள்? கூட்டை விட்டு துரத்தப்பட்டு அலைகிற குருவியைப் போல. கூட்டை விட்டு துரத்தப்பட்டு அலைகிற குருவியைப் போல இருக்கிற மோவாபின் குமாரத்திகள் எங்கே இருப்பார்கள்? அர்னோன் நதியின் துறைகளிடத்தில். ஆலோசனை பண்ணி நியாயம் செய் என்று யாரிடம் கூறப்பட்டது? மோவாபிடம். மோவாப் மத்தியானத்திலே எதை இரவை போலாக்க வேண்டும்? அதின் நிழலை. மோவாப் எப்போது தன் நிழலை இரவை போலாக்க வேண்டும்? மத்தியானத்தில். மோவாப் யாரை மறைத்து கொள்ள வேண்டும்? துரத்தப்பட்டவர்களை. மோவாப் யாரை காட்டிக் கொடுக்க கூடாது? ஓடி வருகிறவர்களை. துரத்தி விடப்பட்ட யார் மோவாபினிடத்தில் தங்கட்டும்?
கர்த்தரின் ஜனங்கள். துரத்திவிடப்பட்ட கர்த்தரின் ஜனங்கள் யாருக்கு தப்பும்படி மோவாப் அடைக்கலமாயிருக்க வேண்டும்? சங்கரிக்கிறவனுக்கு. மோவாபில் யார் இல்லாதே போவான்? ஒடுக்குகிறவன். மோவாபில் ஒழிந்து போவது எது? சங்கரிப்பு. மோவாப் தேசத்தில் இராதபடிக்கு அழிந்து போகிறவர்கள் யார்? மிதிக்கிறவர்கள். கிருபையினாலே ஸ்தாபிக்கப்படுவது எது? சிங்காசனம். துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் எதிலே நியாயாதிபதியாய் உண்மையோடே வீற்றிருப்பார்? தாவீதின் கூடாரத்திலே. எதை விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிறவர் தாவீதின் கூடாரத்தில் வீற்றிருப்பார்? நியாயம். துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் தாவீதின் கூடாரத்திலே யாராய் வீற்றிருப்பார்? நியாயாதிபதியாய். துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் எப்படி வீற்றிருப்பார்? உண்மையோடே. மோவாபின் எவைகளை குறித்து கேட்டோம்? பெருமை, மேட்டிமை, அகங்காரம், உக்கிரம். சோதனை கேள்வி 1. மோவாபின் குமாரத்திகள் எப்படி இருப்பார்கள்? அழகான மான், அலைகிற குருவி, அணையாத நெருப்பு, கொடூரமான புயல். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். யாருடைய பெருமையையும் மேட்டிமையையும் அகங்காரத்தையும் உக்கிரத்தையும் குறித்து கேட்டோம்?
மோவாபினுடைய. மெத்த பெருமைக்காரன் யார்? மோவாப். மோவாபினுடைய எது செல்லாது? அவன் வீம்பு. ஒருவருக்காக ஒருவர் அலறுகிறவர்கள் யார்? மோவாபியர். எங்கே எல்லாரும் ஏகமாய் அலறுவார்கள்? மோவாபில். மோவாபில் எந்த ஊரின் அஸ்திபாரங்கள் தகர்க்கப்பட்டது? கிராரேசேத். கிராரேசேத் அஸ்திபாரங்களுக்காக எல்லாரும் என்ன விடுவார்கள்? பெருமூச்சு. எஸ்போன் ஊரில் வாடி போனவை எவை? வயல்கள். திராட்சை செடியின் நல்ல கொடிகளை நறுக்கி போட்டவர்கள் யார்? ஜாதிகளின் அதிபதிகள். எந்த ஊர் திராட்சை செடியின் நல்ல கொடிகளை ஜாதிகளின் அதிபதிகள் நறுக்கி போட்டார்கள்? சிப்மா ஊர். சிப்மா ஊர் திராட்சை செடியின் நல்ல கொடிகள் எது மட்டும் சென்று வனாந்தரத்தில் படர்ந்திருந்தது? யாசேர் மட்டும். சிப்மா ஊர் திராட்சை செடியின் நல்ல கொடிகள் நீண்டு எங்கே எட்டி இருந்தது? கடலுக்கப்பால். எந்த ஊர் திராட்சை செடிக்காக மிகவும் அழுவேன் என்று கர்த்தர் கூறுகிறார்? சிப்மா ஊர். எதற்காக அழுதது போல சிப்மா ஊர் திராட்சை செடிக்காக அழுவேன் என்று கூறப்பட்டுள்ளது?
யாசேருக்காக. எவைகளுக்கு தம் கண்ணீரை பாய்ச்சுவேன் என்று கர்த்தர் கூறுகிறார்? எஸ்போன், எலெயாலே. எஸ்போனுக்கும் எலெயாலேக்கும் கர்த்தர் எதை பாய்ச்சுவார்? தன் கண்ணீரை. எஸ்போன் எலெயாலேயின் எந்த பழங்களுக்காக ஆரவாரிக்கிற சந்தோஷ சத்தம் விழுந்து போயிற்று? வசந்த காலத்து பழங்களுக்காக. எஸ்போன் எலெயாலேயின் எதன் அறுப்புக்காக ஆரவாரிக்கிற சந்தோஷ சத்தம் விழுந்து போயிற்று? திராட்சை பழ அறுப்புக்காக. யாருடைய வசந்த காலத்து பழங்களுக்காக ஆரவாரிக்கிற சந்தோஷ சத்தம் விழுந்து போயிற்று? எஸ்போன், எலெயாலே. பயிர் வெளியிலிருந்து அற்றுப்போனவை எவை? சந்தோஷமும் களிப்பும். சோதனை கேள்வி 2. ஜாதிகளின் அதிபதிகள் எதை நறுக்கி போட்டார்கள்? நல்ல கொடிகளை, கெட்ட கொடிகளை, காய்ந்த கொடிகளை, அழுகின கொடிகளை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். எங்கே பாடலும் ஆர்ப்பரிப்பும் இல்லை? திராட்சை தோட்டங்களில். ஆலையில் எதை மிதிக்கிறவன் இல்லை? ரசத்தை. கர்த்தர் எதை ஓய பண்ணினார்? சந்தோஷ ஆரவாரத்தை. மோவாபி நிமித்தம் தொனித்தது எது? கர்த்தருடைய குடல்கள். எது நிமித்தம் கர்த்தருடைய உள்ளம் தொனித்தது? கிராரேசி நிமித்தம். கர்த்தருடைய குடல்களும் உள்ளமும் எதை போல தொனித்தது?
சுரமண்டலத்தைப் போல். மோவாப் எவைகளின் மேல் சலித்து போனான் என்று காணப்படும்? மேடைகளின் மேல். மேடைகளின் மேல் சலித்து போனான் என்று காணப்படுவது எது? மோவாப். மோவாப் சலித்து போகும்போது பிரார்த்தனை செய்ய எங்கே பிரவேசிப்பான்? தன் பரிசுத்த ஸ்தானத்தில். தன் பரிசுத்த ஸ்தானத்தில் பிரவேசித்தும் அனுகூலப்படாதவன் யார்? மோவாப். ஒரு கூலிக்காரனுடைய வருஷங்களுக்கு ஒத்த வருஷங்கள் எத்தனை? 3 வருஷங்கள். 3 வருஷங்களுக்குள்ளே மோவாபின் எவைகள் சீரழிந்து போம்? மகிமையும் அதன் மகா ஜனக்கூட்டமும். 3 வருஷங்களுக்குள் யாருடைய மகா ஜனக்கூட்டம் சீரழிந்து போம்? மோவாபினுடைய. 3 வருஷங்களுக்குள் மோவாபில் மீதியாயிருப்பது எப்படி இருக்கும்? மிகவும் சிறிதும் அற்பமுமாய். சோதனை கேள்வி 3. திராட்சை தோட்டங்களில் எது இருக்காது? வெட்டுக்கிளிகள், களைகள், பாடல், முசுக்கட்டை புழுக்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 16வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது. ஆமேன்.